வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி முப்பத்தி நான்காவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி முப்பத்தி நான்காவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Healthy Relationship Ambassador Australia திரு ரவி ரகுபதி அவர்கள், ஸ்ரீ லலிதா சில்க்ஸ் திரு கே விஸ்வநாதன் அவர்கள், V I P Computers திரு P R S Kesavan அவர்கள், Aim Electrical திரு செந்தில்குமார் அவர்கள், சந்தன மரம் விவசாய சங்கம் ஒருங்கிணைப்பாளர் திரு சுரேஷ்குமார் அவர்கள், ஸ்ரீ திருமலா எண்டர்பிரைசஸ் திரு பாலாஜி அவர்கள், The Pure Group திரு சதீஷ் அவர்கள், சாய் அசோசியேட்ஸ் திரு பரத் குமார் அவர்கள், மணவாழ்வில் இணையவிருக்கும் திரு கோகுல் அவர்கள், செல்வி சௌமி கார்த்திகா அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு ரவி ரகுபதி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் திரு கே பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
எல்லோரும் வாழ வேண்டுமானால் முதலில் அவர்களுக்கு தேவை நல்ல காற்று. காற்றை ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்திக்கலாமா? முடியாது. மூக்கை மூடி உங்களை பிடிச்சிட்டோம்னா எவ்வளோ நேரம் தம் பிடிப்பீங்க? நூற்றி இருபது செகண்டுங்கிறார், அது ரொம்ப அதிகம். பிடிக்க பிடிச்சாலே பயம் வந்துடும், எப்போ உயிர் போயிடுமோன்னு. அப்பேற்பட்ட ஒரு காற்று, இறைவன் கொடுத்த காற்றை எந்த அளவுக்கு நாம் மதித்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் ஸ்பெயினில் இருந்த ஒரு சின்ன பள்ளி குழந்தை வந்து ஐநா சபையில் போய் கேள்வி கேட்டு, எங்களுடைய எதிர்காலத்தை கெடுப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
உலகத்தையே ஆட்டி வச்சிருச்சு அந்த பொண்ணு, ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு. ஏன் வனம் ஆலயம் என்று சொல்கிறோம் என்றால், வனம்தான் உண்மையிலேயே கடவுள். அங்கிருக்கிற மரங்கள் தான் நாம் வணங்கக்கூடிய கடவுள்கள். அவைகள் நீங்கள் விடும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்து ஆக்சிஜனை கொடுக்காவிட்டால் எல்லாரும் மூச்சு திணறிடுவோம். ஆக மொத்தத்தில் இன்றைய செய்தி, இந்த காற்றை சுவாசிக்கக்கூடிய ஒரு தரமான காற்றாக நாம் எதிர்கால சந்ததிக்கு விட வேண்டும் என்று கூறி, மறுபடியும் இந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி.
R P V rain water harvesting Thiru Ramesh Babu அவர்கள், ஜெர்மனி விஷி ஏஜி திரு பிரிஸ்ட் அவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
நான் வந்து க்ரீன் எர்த் நைன்டி ஃபோர்னு நாங்கள் வந்து காங்கிரஸ் மைதானத்தில் M S Swaminathan agriculture scientist, M S Subramaniam from American investor, நாங்கள் வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்த க்ரீன் எர்த் நம்ம எப்படி நம்ம வந்து இதே காற்று, நீர், நம்மளோட சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கணும்னு அப்போவே நாங்கள் அவேர்னஸ் பண்ணி அந்த ஒரு வருஷம் மட்டும்தான் அவங்க செஞ்சாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. ஆனால் இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இதை வந்து விடாமல் இப்படி ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இப்படியெல்லாம் ஒரு க்ரீன் அம்பாசிடர்ஸை உருவாக்கி இது செய்யும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இன்னைக்கு காலையில் இருக்குது. அதே நேரத்தில் நானும் இதில் வந்து என்னோடய பங்களிப்பு உறுப்பினராக சேரணும்னு விரும்புகிறேன். உடனே அந்த நீரா பணத்தை எடுத்துட்டு அடுத்த நாளே சிங்கப்பூர் கிளம்பிட்டேன். ஏன்னா இந்த சிங்கப்பூர் தான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டிங் கனெக்ஷன்ஸ் உள்ள ஊர். என்னோடய கனெக்ஷன்ஸ் நெட்வொர்க்கை வச்சு இதை கொண்டு போகணும். அதே நேரத்தில் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் நம்மளோட பிரான்ச் தொடங்கணும்.
Wow, super super.
இது ரொம்ப முக்கியம். நீராவுக்கு அடுத்தது இது, இதுதான் மெயின் வனம். இது என்ன மாதிரி ஒரு அருமையான ஒரு தமிழ், வேற எந்த மொழியிலையும் இந்த இந்த சொல், இந்த அர்த்தம், அந்த வனம் அப்படிங்கிற, ஏன்னா அதுதான், அதுக்கு தான் நான் சொன்னது, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், அந்த வனம், அந்த வளம், இதுதான் நம்மளுக்கு பக்க பலம். நன்றி, வணக்கம்.
கிடச்சி தான் இப்போ இந்த வனத்துக்கு வந்து இன்றைக்கி உண்டான வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. உங்கள் வனம் குடும்பத்து சார்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நானும் உங்கள் வனத்தில் சேர்த்துக்கிறதுக்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். என்னால் முடிஞ்சதை நான் உதவி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். என் சொந்த ஊர் இதே ஊர் தான். டிஎம்எஸ் அண்ணா மூலியமாக தான் நான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முறையை வந்திருக்கிறீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது உதவிகள் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு தாராபுரத்துலேருந்து வர்றேங்க. நம்ம வந்து சந்தன மரம் செம்மரத்தில் வந்து கொஞ்சம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் எல்லா விவசாயிகளையும் ஒருங்கிணைச்சிட்ருக்கோங்க. இப்போ இங்கே நான் வந்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தன மரம் செம்மரம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு என்ன சொல்ல போனோம்னா ஒரு கோல்டு மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா சந்தன மரம் செம்மரம் வச்சுட்டோம் அப்படின்னா வைக்கிறது ஈஸி, அதை விற்கிறது கஷ்டம், வளர்க்குறதும் கஷ்டம். ஆனால் வந்து வளர்த்து விற்றுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கோல்டு ஜுவல்லரி அதிபர் மாதிரி ஆயிடலாம். எல்லா விவசாயியும் அந்த மாதிரி ஆயிடலாம். ஆனால் அதை வச்சு வளர்க்குறப்பவும் அதை வந்து வளர்த்து பாதுகாத்ததுக்கப்புறம் விற்கிறப்பவும் இருக்கிற இஷ்யூஸ் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு சங்கம் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சந்தன மரம் மற்றும் செம்மரம் வளர்க்குற எல்லா விவசாயிகளும் சேர்ந்து ஒரு சங்கம் அமைச்சிருக்கோம். அந்த சங்கத்தோட பேர் வந்து தமிழக சந்தன மர செம்மர விவசாயிகள் சங்கங்க. யார் வச்சிருக்கா யார் வைக்கலைங்கிற ஒரு டீட்டெயில்ஸை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி அதிலிருந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ விவசாயிகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு கவர்மெண்ட்டுகிட்ட போய் அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ எண்ணிக்கையில் இந்த மரம் இருக்குது, எவ்வளோ பேர் வச்சுருக்காங்க, இதனால கவர்மெண்ட்டுக்கு என்ன லாபம், இதனால மக்களுக்கு என்ன லாபம், இதெல்லாம் நம்ம போய் எடுத்துகிட்டு போய் டீட்டெயிலாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா தான் நம்மளால் வந்து அதை செயல்படுத்த முடியும். சரி, விவசாயிகள் டு விவசாயிகள் வந்து நம்ம பை மவுத் கன்வே பண்ணியே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதை நம்ம செயல்படுத்தணுங்க. அட்லீஸ்ட் விற்கிறதுக்கு இருக்கிற பேர்டன்ஸை வந்து ரிமூவ் பண்ணி தர சொல்லி நம்ம பேச போகிறோங்க. ஸோ இதுக்காக தான் இந்த மீட்டிங்க்கு நான் வந்தேன். கொடுத்து உதவுனீங்க அப்படின்னா நம்ம நிறைய விவசாயிகளை வந்து இதை ஒரு சேஃப்கார்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இருக்கிற ஹார்டல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு Tamil Nadu government, not only Tamil Nadu government, central கவர்மெண்ட்லையும் இருக்கிற ஹார்டல்ஸை நீக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்க முடியுங்க. ஸோ இதை தெரியப்படுத்திக்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
நான் சரவணகுமாருங்க. என்னுடைய ஃபர்னிச்சர் வந்து ஃபாரஸ்ட் டிம்பர் நான் யூஸ் பண்ணுறதில்ல. கான்சியஸாக ஒரு டெசிஷன் எடுத்தேன் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி. என்னுடைய பிராண்ட் நேம் வந்து அதனால தான் சாலிட் க்ரீன்ஸ்னு வச்சேன். That's இட்ங்க. Thank you very மச்ங்க.
சிவபுராணத்தில் ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனருளாலே அவள்தாள் வணங்கின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இயற்கையோட அருள் இருந்தால் தான் இந்த vanam இந்தியாவுக்குள்ளே வர முடியும். அது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது எவ்வளோ பெரிய சர்வீஸ் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்கோம் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கும் இதில் வந்து உங்கள் கூட எல்லாம் சேர்ந்து ப ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்துக்கு முன்னாடி கேட்டுக்கிறேன்.
இது வரைக்கும் இல்லை. பேக்ஸில் இதுக்கு நான் வந்தது ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது. ஸோ ரொம்ப வில்லிங்காக இருக்குது உங்களோட கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ ஆல்சோ நான் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். நான் நம்ம இண்டஸ்ட்ரியில் ஜென்ரேட் ஆகிற வேஸ்ட் வந்து கார்பரேட்டில் எதாவது ஜென்ரேட் ஆகிற வேஸ்ட்டை வந்து நம்ம ரீப்ராசஸிங் ரீசைக்ளிங்கும் பண்ணி கொடுத்து பண்ண பண்ணுறதுக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஸ்டில் இண்டஸ்ட்ரி பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் நம்ம பீப்புள்ஸ் கிட்ட இருந்து வேஸ்ட் கலெக்ட் பண்ணி அதை எப்படி ரீசைக்ளிங் ரீப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.
Thank you.
Vanam India பற்றி நாங்கள் ரொம்ப வருஷமாக எங்கள் பாஸ் இங்கே இன்வால்வ் ஆகி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
நான் ஒரு ரெண்டு மூணு டைம் vanam India இதுக்கு வந்திருக்கிறேன். ரொம்ப நல்லாவே இருக்குது. நன்றி.
My name is Fritz. I'm from uh, Germany. I'm in the rainwater harvesting business. Okay, thank you. <laughs> So um, please allow me to uh, pass the microphone to my friend Ramesh Babu.
இன்னைக்கு நாங்கள் வந்தது மெயின் ரீசன்ஸ், அவர் ஃப்ரிட்ஸ் வந்து எப்போ இந்தியா ட்ராவல் பண்ணாலும் minimum he want to visit one time to vanam. இதுதான் அவருடைய மினிமம் டார்கெட்டு. அது எதுக்காக வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வர்ற ஃப்ளைட்டில் வந்து ஏர் பொல்யூஷன்ஸ் இருக்கும். அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக somebody want to do it in a proper way, யார் அதை ப்ராப்பராக எடுத்து ஒழுங்காக அதை செய்வாங்களோ அவங்கக்கிட்ட அந்த பணம் போய் ரீச் ஆனால் மட்டும்தான் அதை ப்ராப்பராக நடக்கும் அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. ஸோ ஒவ்வொரு டைமும் இங்கே வரும்போது அவர் வந்து மூணு மூணு மரத்துக்கு அவர் வந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஃப்ரிட்ஸ் அவருடைய கான்ட்ரிபியூஷனாக, ஏன்னா ஒரு மரம் வளர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு இன்டென்ஷன். அது உங்களை பார்க்கும்போது கரெக்டான சேனல் யார்கிட்ட போகுமோ அதுதான் போகணும். அதுக்காகத்தான் நாங்கள் வந்தோம். இன்றைக்கி மெயினாக வந்த மெயின் ரீசன்ஸே வந்து இங்கே எல்லாத்தையும் மீட் பண்ணணும். அண்ட் we have to எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் சொசைட்டிக்கு என்ன வேணுமோ அதை பண்ணணும். ஸோ நாங்கள் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். More than hundred and five crore litres நாங்கள் வந்து ரெயின் வாட்டரை ஒவ்வொரு வருஷமும் சேவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். Thank you very much என்னை பற்றி சொன்னதுக்கு. Thank you thank you.
வணக்கம். என் பேர் ரவி முத்துசாமிங்க. எனக்கு பூர்வீகம் கரூர் பக்கத்தில் பெருச்சிபாளையம் சின்ன வில்லேஜு. இங்கே கரூரில் பன்னெண்டாம் வகுப்பும் படித்தேங்க. அதுக்கப்புறம் சென்னையில் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அமெரிக்காவில் தொண்ணூ இருபத்தஞ்சரை வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருந்தேங்க. அந்த இயற்கை சார்ந்த வாழ்வியலாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதில் ஒரு தேடல் வந்துச்சு. அதுதான் வந்து ஒரு நம்மளோட ஒரு லைஃப் சிஸ்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்து உருவாக்குறோம். அதுக்கு வந்து ஆரோக்கியம், இல்லறம், பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க்கில் நம்மளோட வாழ்வியல் கொண்டு வரணும் அப்படின்ட்டு. ஸோ இதில் ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ்லாம் பண்ணுறதுக்கு எங்கள் ஒரு டீம் வச்சு உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த தேடலில் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வேதாந்திரியம் ஒரு பெரிய படைப்பு, ஒரு மனித வாழ்வியலுக்கு எப்படி ஒரு மனிதர்கள் சிறப்பாக வாழணும் அப்படிங்கிறதுல வந்து இன்னும் உலகத்தில் படைத்ததுலேயே வந்து மனிதர்களை தான் சிறப்பான படைப்பு. இதை எப்படி மனிதர்கள் வந்து நம்ம சரியான முறையில் நாம் இயங்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம திருக்குறள்லேருந்து இது மாதிரி நிறையா படைப்புகள் இருக்குது. அதில் க ஒரு வேதாந்திரியம் ஒரு கான்செப்டுங்க. அது மாதிரி வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இதை பற்றி கேள்விப்பட்டுட்டு இப்போது மாமா அண்டு பாலச த செயல் தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்களை தொடர்பு வச்சுட்ருக்குறோம். ஸோ இதை பற்றி இதை வந்து அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறது என்னோட அடிக்கடி ஒவ்வொரு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நான் நான் கம்ப்யூட்டரோட ஜாப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பொருளாதாரப்படி ஒரு ரெண்டு கோடி ரூபா சம்பளம் வரும். அதை நான் விட்டுட்டு ஒரு ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி முழு நேரம் விவசாயம் பண்ணுறதுக்கு இது பண்ணுறோம்.
அதுவும் அதுவும் இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிறது தான் த செயல் திட்டமுங்க. அதுக்காக ஒரு எண்பது ஏக்கர் நிலத்தை தனிப்பட்ட முறையில் வாங்கி இப்போது நாங்கள் எனக்கு சேர்ந்த நண்பர்கள் அவங்கெல்லாம் கூடி கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் எங்கூட சேர்ந்து ஏற்கிறாங்க. இந்த மனிதர்கள் வந்து மெக்கானிக்கல் லைஃப்பில் தான் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் எப்படி நாம் வந்து இயற்கையோடு கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ் அண்ட் ஒரு சிஸ்டம் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்காக நான் ஒவ்வொரு வாட்டியும் அப்படி இவர் ஃபிலிப் மிஸ்டர் வர்ற மாதிரி தான் எனக்கும் அது மாதிரி ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் இங்கே வரையில் மேக் ஷூர் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணணும். எஸ்பெஷலி இந்த வனத்துக்காக போராடிக்கிட்டு நல்லா அவங்களோட தியாகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற உறுப்பினர்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் அண்ட் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஆஹ் என்ன ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, இன்னைக்கு vanam வந்தது ஒரு வரம். ஆஹ் எல்லாமே பொதுவான நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதில் நிறையா அவங்க ஆல் ஆல்ரெடி லிஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த அஞ்சு மோட்டோ கோல் எல்லாமே நம்ம பண்ணணும்னு நினைக்கிறது தான். அன்றாட வாழ்வில் நம்ம பண்ணணும்னு வே- எதையோ ஒரு நோக்கி ஓடிட்டு இருப்போங்க. ஆஹ் இது எல்லாமே நீங்கள் போட்டீங்க. ஆஹ் ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய். ஆஹ் நான் வந்து வனத்தில் மெம்பராக சேர்றதுக்கு ரொம்ப வி- விருப்பப்படுறேங்க.
மிக்க மகிழ்ச்சி ஐயா.
சந்தன மரம் ஒரு வருமானத்துக்காக நானும் ஒரு எழுநூற்றம்பது மரம் வச்சுருக்கிறேன். பதிமூணு வருஷம் ஆச்சு. ஆனால் நான் அந்த நோக்கத்தில் வைக்கல. யாரோ ஒருத்தர் வெட்டிட்டு போனாலும் பரவாயில்ல. ஆனால் நான் விதைச்சிருக்கிற இதில் வந்து பார்த்தா பள்ளத்தில் இதிலெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலே மரங்க உருவாகி வளர்ந்துட்டுருக்குது பறவைகள் மூலமாக. அந்த எண்ணத்தில் தான் வளர்த்திருக்கிறேன். எனக்கு பதிமூணு வருஷம் ஆச்சு. ஏன்னா நான் ஒரு எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தையே மரம் வெட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கு எந்த வேலையுமே இல்லை. ஒரு ஆறு மாதம் தண்ணி விட்டால் அதுக்கு பிறகு அதே தான் வளர்ந்துட்டுருக்குது. அதனால நமக்கு அது அந்த எண்ணம் இல்லை. நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களோட சேர்ந்து நாம் அதை எப்படி பண்ணலாங்கிற செயலுக்கு.
இணைஞ்சு பணியாற்றலாங்க ஐயா.
வனத்திலே மூன்று நிகழ்வுகள் அட் அ டைமில் நடக்குது. அங்கே மூர்த்தக்கால் போட்டு திருமண உறவுகள்லாம் வந்து மூர்த்தக்கால் போடுறாங்க. இன்னொரு நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. இங்கே இன்னைக்கு நம்ம vanam இந்தியான்னு வச்சோம், இப்போது உலகம்னு மாற்றம் மாட்டிருக்கு. அப்படி அமெரிக்காவிலிருந்து, ஆஸ்திரேலியாவிலிருந்து, ஜெர்மனியிலிருந்து இப்படியெல்லாம் வந்து வாலண்டியராக அறங்காவலர்களாக இதில் இணையிறாங்கன்னா அதற்கு காரணம் தம்பி சொன்ன மாதிரி அவனுடைய அருள். அதான் அது வந்து இயற்கை அன்னையினுடைய அருளால் இது நடக்குது.
இன்றைய அன்னம் பாலிப்பு வழங்கிய திரு கோகுல் அவர்கள் செல்வி சௌமி கார்த்திகா அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.